தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. T V K தொண்டர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு மிகப்பெரிய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்களே, அதை சார்ந்து இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
தூரமா தெரியுறாங்களே, இவங்க பேர் ஷர்மிளா. இந்த பிரத்திக்னு ஒரு பையன் கரூர் துயரத்தை சிக்கி உயிரிழந்தவங்கள அந்த சின்ன பையனும் ஒருத்தர். அந்த பையனோட அம்மா இவங்க தான். அந்த பையனோட அப்பா அவர் பேர் பன்னீர்செல்வம். அவர் என்ன பண்ணிருக்காரு, சுப்ரீம் கோர்ட்ல எங்க இந்த விஷயத்தை பத்தி எஸ்ஐடி விசாரிக்கிறதை விட சிபிஐ விசாரிச்சா சரியா இருக்கும்னு அவர் தரப்புல ஆர்கியூமெண்ட்டை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனு போட்டு வழக்கா மாறி ஆர்கியூமெண்ட்டை முன்வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. இந்த இஷ்யூ பத்தி இவங்க கிட்ட பல பேர் மைக் போட்டிருக்காங்க. எந்த சைட்ல இருந்து மைக்கை போட்டிருப்பான்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடியே அவர் எங்களை கைவிட்டார், இப்ப பணத்துக்கு ஆசைப்பட்டு அவரா போயிட்டு இது போல வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு இவங்க ஒரு பக்கம் குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் அந்த மனு யார் பேர்ல போடப்பட்டிருக்குன்னு பார்த்தா செல்வராஜ் அப்படின்ற அது ஒரு பர்சன் தெரியுறாருல, அவரோட பேர்ல போடப்பட்டிருக்கு. அவர்கிட்டயே மைக்கு போடுறாங்க. அவர் கேட்டா சொல்றாரு, இல்லைங்க என்னை ஏமாத்தி சைன் வாங்கிட்டு போயிட்டாங்க. புரியுதா? ஏமாத்தி சைன் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவரு அதிமுகல இருக்காருன்னு நினைக்கிறாங்க. என்கிட்ட சைன் வாங்கிட்டு போனாங்களா, அந்த டீம்ல இருக்கவங்க அதிமுகல இருக்கிறதா அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே டிவிக்கே இந்த இஷ்யூல ஃபுல்லா சிக்கிடணும், தலையெடுக்க கூடாதுன்னு நினைக்கிற பல பேர் இருக்காங்களே, அவங்க இந்த வீடியோ எடுத்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, தவெக இன்னொரு பக்கம் அதிமுக எப்படிலாம் மக்களை ஏமாத்துறாங்கன்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இஷ்யூ சாதாரணமா வெளியே பைட்டா வராம இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா வெளியே பைட்டா வேற வந்துருச்சா. திமுகவோட அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி இருக்கார்ல, அவரு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னென்ன சொன்னார்னா, தவெக பணத்தாசை காமிச்சு இது போல வழக்கு தொடுக்குதுன்னு அந்த பக்கம் ஒட்டுமொத்த பிளேமையும் போட்டாரு. இறந்தவங்களை வச்சு அதிமுகவும் தவெகவும் அரசியல் பண்றதா சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளும் விஜய்க்கு மறைமுகமா உதவி பண்ணிட்டு இருக்காங்க. கெட்டவங்களை, அதான் இந்த அதிகமா அரசியல்ல ஊழல் பண்றவங்க அது இதுன்னு சில டேர்ம்லாம் முன் வச்சுட்டு கெட்டவங்களை தூய்மையாக்குற வாஷிங் மிஷின் பாஜக. இந்த பாஜகவுக்கு பின்னாடி எதுக்காக விஜய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொரு பக்கம் தவெக அவங்க என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, சிபிஐ விசாரணை கோரின அந்த மனுக்கள் இருக்குல்ல சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணப்பட்டது, அதுல ஒண்ணு கூட தவெக போட்ட மனு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான், இதை நம்ம ஆரம்பத்துலயும் சொல்லிட்டு இருக்கோம். பாஜக சைட்ல மனு போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த மனுக்களோடு எங்களுக்கு தொடர்பு இல்லை. சுப்ரீம் கோர்ட் மேற்பார்வையில், it means supreme கோர்ட்டோட முன்னாள் நீதிபதி ஒருத்தர் அவரோட மேற்பார்வையில் எஸ்ஐடி விசாரிச்சா நல்லா இருக்கும், அந்த எஸ்ஐடியை சுப்ரீம் கோர்ட் ஃபார்ம் பண்ணால் நல்லா இருக்கும்னு மட்டும் தான் நாங்கள் கேட்டிருந்தோம். அதுக்கு பற்றி தான் மனு போட்டிருந்தோம். மற்றபடி சிபிஐன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே மனு போடலன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்படின்னா இதில் ப்ளே பண்ணது எந்த கட்சியாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஓகே, அரசியலும் வந்துட்டா எல்லா கட்சிகளும் ப்ளே பண்ணும். எலெக்ஷன் நெருங்குது இல்லையா, இதில் நீங்கள் தப்பு சரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ஒரு விஷயம் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அதிமுக ஆட்டமாகவே இது இருக்கட்டும், அந்த அலைன்ஸோட ஆட்டமாகவே இருக்கட்டும், இதில் என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இவ்வளோ பெரிய துயர் நடந்திருக்கு, நிறைய பேருக்கும் பல குழப்பங்கள். எங்க சுப்ரீம் கோர்ட்டோட பெஞ்சே குழம்பி இருக்குங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு அவங்க ஆயிரத்தி குழப்பத்தில் இருக்காங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதிலாம் அரசு தரப்புல தான் முழுசெல்லாம் முன்வைக்கப்படலை. அந்த மேசை சார்ந்த கேள்விகள் கேட்டால் ஞாபகம் இருக்கா? அதுக்கு கடைசி வரைக்கும் பதில் கிடைச்ச மாதிரியே தெரியல. ஸோ இவ்வளோ குழப்பம் இருக்கிற அந்த வழக்கை சிபிஐ விசாரிச்சா என்ன தப்புன்னு கேட்குறோம். பல வழக்குகள் பார்த்துருக்கோம்ல, அதில் ஒரு வழக்கை இதையும் பார்த்துட்டு போயிடுவோமே. அதுக்குள்ளே எதுக்காக இந்த அளவுக்கு எங்க சிபிஐக்கு மாத்துறதுக்கு அது இதுன்னு பண்ணியிருக்காங்க, முறைகேடு பண்ணியிருக்காங்கன்னு இந்த குற்றச்சாட்டுகள் வேற. சரி, சிம்பிளா ஒன்று கேட்குறேன். டிவிகே விஜய் அவர்கள் கேட்டுக்கிட்டார் அப்படின்னா தாவைக்கால பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்கள ஒரு ஃபேமிலி கூட சுப்ரீம் கோர்ட் படி ஏறி சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்பாங்களா, கேட்டிருக்க மாட்டாங்களா? இவருக்கு அவ்வளோ வாய்ஸ் இருக்குல்ல. ஏன்னா இவரு ஆறுதல் கொடுக்கறதுக்கு வீடியோ கால் பண்ணா அந்த மக்கள் இவருக்கு ஆறுதல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுச்சுல, அதுல ஒரு குடும்பம் கூட விஜய் மேலதான் தப்புன்னு கையை காட்டல. ஸோ நிதர்சனம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் சாதனங்க இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பெருசா போகும் அந்த விளையாட்டு. அதுல மக்கள் சிக்கி தவறான பக்கம் ஃபாலோ இடக்கூடாதுன்ற அவ்வளவுதான். சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? எஸ்ஐடி விசாரணை இருக்குல்ல, இதுக்கு யார் உத்தரவு போட்டா? நம்ம சென்னை ஹைகோர்ட்டோட தனி நீதிபதி உத்தரவு போட்டாரா? இதுல பல கேள்விகள் எழுந்திருக்கு, எங்களுக்கே எழுந்திருக்கு. அதனால நேர்மையா விசாரணை நடக்கணும்னு நாங்க விரும்புறோம். அதனால கரூர் துயரத்தை பத்தி ஃபுல்லா விசாரிக்கிறது இனிமே சிபிஐ தான் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ மக்களே, பிரேக்கிங் நியூஸ் இதுதான். கரூர் துயரத்தை பத்தி ஃபுல்லா அதுக்கப்புறம் விசாரிக்க போறது சிபிஐ. சுப்ரீம் கோர்ட்டும் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்கு. என்ன ப்ரோ புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சிபிஐ விசாரிக்க போறாங்க. அவங்க சரியா விசாரிக்கிறாங்களா இல்லையா, அதுல வர்ற இன்புட்ஸ் என்னென்ன, இது எல்லாத்தையும் மேற்பார்வை இட்டுறதுக்கு ஒரு டீமே ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஒரு எஸ்ஐடி ஜட்ஜு, ஒரு முன்னாள் ஜட்ஜு உள்ளடங்கின ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க ஃபுல்லா. இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாருல, இப்போதைக்கு தவெக தொண்டர்கள் ஃபுல்லா கூகுள் பண்ணிட்டு இருக்கிறது இவரோட பேரை தான். யார்ப்பா இவர் அப்படின்ட்டு. இவர் பேரு அஜய் ரஸ்தோகி. இவர் யார் தெரியுமா? நான் சொல்ல பாருங்க, ஒரு டீம் ஃபுல்லா சிபிஐ விசாரணையை மானிட்டர் பண்ண போறாங்கன்னு. அந்த டீமுக்கு லீடு இவர் தான். சுப்ரீம் கோர்ட்டோட ஃபார்மர் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி. இவர் தலைமையில மூன்று பேர் கொண்ட குழுங்க. அந்த மூன்று பேர் கொண்ட குழுவுல ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் அடங்கும். இந்த வழக்கு விசாரணை இருக்குல்ல, இதுல எல்லா தகவல்களும் கிடைக்கும் பாருங்க. அது எல்லாத்தையும் அந்த நீதிபதி குழு இருக்குல்ல, அவங்க கிட்ட சிபிஐ அறிக்கையை தாக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு முறை ரெண்டு முறை, ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிடையாது. இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் வரைக்கும் மாசம் மாசம் இது போல அவங்க ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு விசாரணை கோணம் சரியா போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இது திசை மாற வாய்ப்பு இருக்கு, எல்லாத்தையும் அந்த டீம் மானிட்டர் பண்ணுவாங்களே, அதுக்காக தான் இந்த ஒரு முடிவையும் சுப்ரீம் கோர்ட் எடுத்திருக்கு.
சிபிஐ கோரிய மனு தாக்கல் இருக்குல்ல, அதுல பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்ட்டு அரசு தரப்பு வாதத்தை முன் வச்சது சுப்ரீம் கோர்ட்ல. நான் முதல்ல சொன்ன பாருங்க, அந்த ஃபேமிலி என்ன சொன்னாங்க அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, சரிங்க நீங்க சொல்றதுல உண்மை இருக்கும் பட்சத்துல நாங்க அதையும் கருத்துல கொண்டு அடுத்தடுத்த விஷயம் நாங்க பாத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் எதுக்காக இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்? இதை சார்ந்து நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன். ஆனா பல பேர் கன்வின்ஸ் ஆகாம இருப்பீங்களா? இப்போ நீங்க கன்வின்ஸ் ஆவீங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஆறு சந்தேகங்கள், பெரிய சந்தேகங்களை வளர்த்துச்சு. அது எல்லாத்தோட முடிவு தான் கடைசியில் சிபிஐக்கு இந்த வழக்கு போயிருக்கு. என்னென்ன சந்தேகங்கள் தெரியுமா? முதல் சந்தேகம், அது எப்படி உடனே அவ்வளோ டாக்டர்ஸ் வந்தாங்க அந்த பிரேத பரிசோதனை பண்றதுக்காக? ஒன்று. ரெண்டாவது, முப்பது பிரேதங்களுக்கு மேலே எப்படி ஒரே நைட்ல உடற்கூராய்வை பண்ணி முடிச்சிங்க? ஆக்சுவலா உடற்கூராய்வுன்றது நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளஸ்ட் ப்ராசஸ்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தாங்கும். அவ்வளோ தூரம் வரைக்கும் ஃபுல்லாக பாடியில் ஒரு ஒரு பார்ட் வரைக்கும் ட்ரேசஸை கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. எப்படி உயிரிழந்தாங்கன்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் சாலிடாக சொல்லணுன்றதுக்காகவே அந்தளவு டைம் எடுத்துப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இத்தனை பிரேதங்களுக்கு ஒரே நைட்ல எப்படி அப்படின்ற கேள்வி ஜட்ஜஸ்க்கு எழுந்துச்சு. மூணாவது, சரி நீங்க பாடிஸ்லாம் கொண்டு வர படிச்சுன்னு சொல்லிட்டீங்க ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, எவ்வளோ டேபிள்ஸ் இருந்துச்சாங்க? ஏன்னா கீழே போட்டு யாருமே ஃப்ளோரில் வச்சு பிரேத பரிசோதனை பண்ண போறது இல்ல, எல்லாத்துக்கும் மேசை அமைச்சிருப்பாங்களே, எவ்வளோ மேசை இருக்கு? அந்த அளவுக்கு பிரேத பரிசோதனை பண்றதுக்கு, இவ்வளோ பிரேதங்கள் வந்ததுக்கப்புறம் பரிசோதனை பண்றதுக்கு மேசைகள் இருக்கா என்ன? அந்த கேள்விகளை கேட்டிருந்தாங்க. நாலாவது, பிரேதங்களை எதுக்காக அவ்வளோ சீக்கிரமா எரியூட்டணும்? முக்கியமான கேள்வி. அஞ்சாவது, தனி நீதிபதி எதுக்காக விஜய அப்படி பேசணும், தலைமை பண்பு இல்லாததுன்னா அவர் எதுக்காக பேசணும்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா அந்த ஒரு மனுவை பொறுத்த வரைக்கும் விஜய் அந்த மனு சார்ந்து பார்ட்டிலே கிடையாது. It means அந்த தவெக இருக்குல்ல, அவங்க அந்த ஒரு வழக்குல எதிர்த்தரப்பு அப்படின்ட்டு எங்கேயுமே கேட்டகரைஸ் பண்ணல. அப்படி இருக்கிற வழக்குல எதுக்காக அவர் தேவையில்லாம தலைமை பண்பை பத்தி பேசணும்? இதுல ஆறாவது கேள்வி என்னன்னா, ஐநூறுல இருந்து அறுநூறு போலீஸ் வரைக்கும் அந்த கரூர் களத்துல இருந்ததா சொல்றீங்க, இதை உண்மையா நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்னு சுப்ரீம் கோர்ட் பெஞ்சே கேட்டிருக்கு. அதுவும் இல்லாம ஒரு வாதம் வேற முன் வச்சாங்க அரசு தரப்புக்கு எதிராக. எங்க இவ்வளவு போலீசார் இருந்ததா சொல்றாங்க, ஒருத்தருக்காச்சும் ஏதாவது நடந்திருக்கணும்ல, போலீஸ்க்கு எதுவுமே ஆகலையாங்க, அவங்க இருந்தா தானே ஆயிருக்கிறதுக்கு அப்படின்ற வாதம்லாம் முன் வச்சாங்க. இவ்வளோ விஷயங்களும் அந்த அமர்வு மனசுல கேள்விகளை எழவே தான் அவங்க டைரக்டா முடிவு பண்ணிட்டாங்க, இல்ல இது சிபிஐ விசாரிச்சாதான் இந்த ஆறு கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நீங்க கன்வின்ஸா இருப்பீங்களா? ரைட்டு. போலீஸ் தலைமை அதிகாரிகள் இருக்காங்களே, என்னோட கணிப்பு சரியா இருக்கும் பட்சத்துல அவங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த கரூர் துயரம் நடந்த பிற்பாடு பிரஸ் மீட்லாம் வச்சா ஞாபகம் இருக்கா? அபிஷியல்ஸ், ஹையர் அபிஷியல்ஸ்லாம் பேசி விளக்கங்கள் கொடுத்தாங்களா? ஸோ இது எல்லாம் சார்ந்து முரணா இருக்கிற மாதிரி ஒரு சந்தேக புள்ளி வந்துச்சுனாலே சிபிஐ அபிஷியல்ஸ் கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிற ஹையர் அபிஷியல்ஸ் வரைக்கும் விசாரணை வளையத்துல கொண்டு வர வாய்ப்பு இங்க பெருசா இருந்திருக்கு. அதிகபட்சம் ரெண்டு வாரங்களுக்குள்ள சிபிஐ அபிஷியல்ஸ் இங்க காலடி எடுத்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபார்மாலிட்டிஸ் அப்புறம் கோப்புகள் கையில வரது எல்லாம் முடிஞ்சு அதிகபட்சம் ரெண்டு வாரங்களுக்குள்ள அவங்க இன்வெஸ்டிகேஷனை இனிஷியேட் பண்ணிடலாம். யாருக்கண்டா இந்த கேஸோட ஒட்டு மொத்தமான அந்த இன்டென்சிட்டி இருக்குல்ல, அதை கருத்தில் கொண்டு சீக்கிரமாக ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சார் ரைட்டு, எதுக்காக எல்லாருமே சிபிஐ விசாரிக்கணும் விசாரிக்கணும் விசாரிக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா மற்ற ஏஜென்சி பண்ண முடியாத விஷயத்த சிபிஐ பண்ணிடுமா கேட்டீங்கன்னா பண்ணிடும் மக்களே. சிபிஐயோட ட்ராக் ரெக்கார்டு அப்படி. சிபிஐயை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. அதில் பேசிக்கான விஷயங்களை பற்றி மட்டும் சொல்கிறேன், அதை தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் புரியும் இந்த வழக்கு இதுக்கப்புறம் எதை நோக்கி போகும்னு சொல்லிட்டு. பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சிபிஐயை இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆகா ஓகோன்னு தூக்கி கேட்க மாட்டாங்க. எதுக்காகனா சின்ன ஈகோ கிளாஷ் தான். சிம்பிளாக சொல்லி புரிய வைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுக்குறாங்க, அதை நீங்கள் சரியாக பண்ணலை, இல்லைன்னா நீங்கள் அந்த வேலை தப்பாக நடக்க காரணமாக இருக்கீங்க. உடனே அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணும், சரின்ட்டு இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்து இந்த வேலையை செய்ப்பான்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அந்த சீட்டில் இருக்கீங்க, நீங்கள் அவர் எப்படி பார்ப்பீங்க? ஓ, என்னால் முடியல வேலையை நீ செய்ய வரியா அப்படின்னு. புரியுதா? அந்த கிளாஷ் தான். அது எப்போவுமே சிபிஐ வெர்சஸ் போலீஸ்னு போய்கிட்டே தான் இருக்கும். ஒருத்தவங்க மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கவங்க போலீஸு, இன்னொருத்தவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்கவங்க சிபிஐ. இதுலேயே முரண்பாடு இருக்கா? சரி, ஓகே, ரைட்டு. இப்போ பொதுவாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுல, சிபிஐ கிட்ட வழக்கு கொடுத்தா பல வருஷம் இழுத்தடிப்பாங்களா அப்படின்ட்டு. அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா லிட்டரலாக உண்மைதான். ஓகேவா, உண்மைதான். இது என்னன்னா, என்னதான் வழக்கு விசாரணை அவ்வளோ தூரம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போகுது பார்த்தீங்களா, இதனால தான் அந்த தாமதமே ஏற்படுது. பட் சிபிஐ அஃபிஷியல்ஸ் கண்டுபிடிக்கிற அந்த ஃபைண்டிங்ஸ் இருக்கு பாருங்க, அது பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் கோர்ட் அதை கொண்டு போய் வச்சு ஆர்குமெண்ட்டே தேவையில்லைன்னு சொல்லலாங்க. அந்தளவுக்கு அவங்கள எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொண்டு வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அவ்வளோ கிளியர் கட்டாக இருக்கும் ஒவ்வொரு எவிடன்ஸும் சரி, அந்த ஒட்டுமொத்த பேட்டர்னும் சரி. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, அது சிபிஐக்கு பல ஆண்டுகளாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக சில வழக்குகளை அவங்க ஹேண்டில் பண்ணாங்களே, அதில் சிபிஐ கிரெடிபிலிட்டி லைட்டாக அடி வாங்குச்சு. சில வழக்குகளில் சிபிஐ பின்னாடி சந்திச்சது என்னமோ உண்மைதான். ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்த சிபிஐயும் சரியால வழக்க முடிக்க மாட்டாங்க விசாரிச்சு அப்படின்னு முடிவுக்கு வர முடியாதுல்ல. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்றாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டே தப்பு சொல்ல முடியாதுல்ல. அதுக்கு எப்படி அந்த வாதம் சரியா பொருந்துமோ அதே போல தான் சிபிஐக்கு இந்த வாதம் பொருந்தும். C B I, Central Bureau of Investigation. ஆக்சுவலா இதை ஃபுல்லாக லீட் பண்றது டிரெக்டருங்க. அவர் தான் ஹையஸ்ட் பொசிஷன் இந்த சிபிஐ பொறுத்த வரைக்கும். நம்ம நாட்டோட ப்ரீமியர் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிபிஐ தான். ஆக்சுவலாக அந்த டைரக்டர் சொன்ன பார்த்தீங்களா, அவர் அப்பாயின்ட் பண்ணுற ப்ராசஸே பெருசு. அதில் இருக்கிற தலைங்க இருக்காங்க பாருங்க அந்த டீமில், அவங்க ரொம்ப ரொம்ப பெருசு. ஆக்சுவலாக எப்படி அப்பாயின்ட் பண்ணுவாங்கன்னா, இந்த கமிட்டி ஆஃப் கேபினெட் இருக்குல்ல, அவங்க அப்ரூவோடு தான் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஆனால் எதை பேஸ் பண்ணி ரெக்கமெண்டேஷன் முன் வைக்கப்படும்னா, இந்த செலெக்ஷன் கமிட்டி இருக்காங்களே, அவங்க ஒரு பர்சனை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் இந்த committee of cabinet final decision எடுப்பாங்க, அப்பாயின்ட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளை பின்ன அவங்க உச்சபட்ச அரசியல்வாதிகள், அவங்களோட கேஸ் வரைக்கும் ஹேண்டில் பண்ணலாம். அந்த அளவுக்குலாம் மேலே போகுதுன்னா அதை ஃபுல்லாக லீட் பண்ணுற ஒரு ஆள்னா சிபிஐ டைரக்டர் தானே. அவ்வளோ சீக்கிரம் அப்பாயின்ட் பண்ணிருவாங்களா?
இவர் அப்பாயின்ட் பண்ணுற டீம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டீமில் இருக்கிற தலைகள் யார் யார் தெரியுமா? பிரைம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டராக யார் இருக்காரோ அவர், அப்புறம் இந்த லோக்சபாவோட அப்போசிஷன் லீடர் இருக்கார்ல அவர், ப்ளஸ் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, மூணு பேரும் பெருந்தலைகள் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அவங்க இன்வால்வ்டாக இருக்கிற ஒரு டீம் தான் இந்த ஒரு பர்சன் சார்ந்து சிபிஐ டைரக்டர் சார்ந்து அடுத்தடுத்த லெவலுக்கே கொண்டு போவாங்க. அப்படிதான் அந்த டைரக்டரே கொண்டு வருவாங்க. இதுக்கப்புறம் அந்த டைரக்டர்கிட்ட முழு அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டுருங்க. ஃப்ரீடம் தான், ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் ஃப்ரீடம் தான். எந்த ஸ்டேட்டுக்குள்ளே வேணாலும் போகலாம். அதான் இங்கே ஹைலைட்டு. இந்த ஹை ப்ரொஃபைல் கேசஸ் இருக்குல்ல, அது பெரும்பாலும் போய் சேர்ற இடம் சிபிஐ கிட்ட தான். நீங்கள் எவ்வளோ பெரிய கேஸ் வேணாலும் எடுத்துக்கங்க, அது கடைசியில் போய் முடிஞ்சிருக்க இடம் சிபிஐ தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு கேஸில் உண்மை வெளியே வந்துட்டா நம்ம கட்சி பேர் போயிடுமோ, நம்ம சம்மந்தப்பட்ட ஆட்கள் பேர் வெளியே தெரிய வந்துடுமோ, நம்மளுக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமோன்னு சொல்லிட்டு இந்த பயத்தில் தான் பல பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, சிபிஐக்கு வழக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா போலீஸை கூட முடிஞ்ச அளவுக்கு சரி கட்டுவாங்க, ஆனால் சிபிஐயை அவ்வளோ சீக்கிரம் உங்கள் வழக்கெல்லாம் கொண்டு வரவே முடியாது. அதனால தான் பல வழக்குகளில் சிபிஐக்கு இந்த விசாரணை போகாத மாதிரி இழுத்து வச்சுட்டே இருப்பாங்க. பல வழக்குகள் ஞாபகம் வருதா? சரி ரைட்டு விடுங்க. Corruption, economic offences, serious crime activities, இது எல்லாம் சார்ந்து விசாரிக்கிற முழு அதிகாரம் சிபிஐக்கு இருக்கு. இதில் ஆர்டிஐ கேள்விப்பட்டிருக்கீங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதும் சிபிஐக்கு தான். நீங்கள் ஆர்டிஐல வேறு எதை பற்றி பேசினாலும் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும் ஒரு கேள்வியை கேட்டாலும். ஆனால் சிபிஐ சார்ந்த ஒரு வழக்கு சார்ந்து நீங்கள் கேட்குறீங்கன்னா கிடைக்காது மக்களே. அந்த அளவுக்கு எக்ஸம்ஷன். ஏன்னா அந்த வழக்கோட நகர்வு இருக்குல்ல, அது ப்ளஸ் சிபிஐயோட அந்த கான்ஃபிடென்ஷியல் பேட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லாக ப்ரிவென்ட் பண்ணதான் இந்த ஒரு எக்ஸம்ஷனே கொடுத்துருக்காங்க. சிபிஐ நினைச்சா சுமோட்டோவா கூட ஒரு விஷயத்தை விசாரிக்கலாம் தெரியுமா? ஆனால் யூனியன் டெரிட்டரிஸில் மட்டும்தான் அது பாசிபிள். இந்த சிபிஐயோட ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி கரப்ஷன் பிரான்ச்சு. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பப்ளிக் அஃபிஷியல்ஸோட கரப்ஷன் அஃபென்சஸ் இருக்குல்ல, அதை பற்றி மட்டும் விசாரிக்க இந்த பிரான்ச்சுங்க. ரெண்டாவதா எக்கனாமிக் அஃபென்சஸ், பேர்லேயே ஒன்று புரிஞ்சிருக்கும். இந்த ஃபினான்ஷியல் கிரைம் சார்ந்து இருக்க பாருங்க, மணி லாண்டரிங் அதுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் இவங்க விசாரிப்பாங்க இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி. மூணாவது ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிரைம்ஸ் யூனிட்னு சொல்லுவாங்க. இதில் தான் ஹை ப்ரொஃபைல் கேசஸ் எல்லாமே ஃபாலோ ஆகும். இதுலேயே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது டெரரிசம் சார்ந்த விஷயங்களையும் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க தெரியுமா மக்களே? அதையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. சீரியஸ் அஃபென்சஸ் இருக்குல்ல, அதையும் சேர்த்து விசாரிப்பாங்க. ஒரு சிபிஐ ஆஃபீஸராக நீங்கள் ஒரு வழக்கை விசாரிக்கலாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. சேலஞ்சஸ் அவ்வளோ வரும், ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் உங்களை நீங்கள் தற்காத்துக்கிட்டு ஃபேஸ் பண்ணணும். அந்த வழக்கையை முடிக்கணும், விசாரணையும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப இருக்கும் அதிகமாக. ஏன்னா எடுக்கிறதெல்லாம் ஹை ப்ரொஃபைல் கேஸ் தான், யோசிச்சு பாருங்க. போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் த்ரெட்ஸ் நிறைய இருக்குங்க. அவங்க சர்வீஸை முடிச்சிருப்பாங்க, வீட்டில் ஓய்வு பெற்றுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் பழைய எதிரிகளாக வந்து நிற்பாங்க, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். மூணாவதா இந்த மேன் பவர் அண்ட் ரிசோர்சஸ் இருக்குல்ல, அது ஷார்ட்டேஜ். எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பல ஆண்டு காலமாக ஒரு குற்றச்சாட்டு நிலவும் லிட்டரலாக அதே போல தான் சிபிஐ தரப்புலையும். ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் அவங்க ஒரு வழக்கை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கோர்ட்டில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும்.
இந்த சிபிஐல இருக்கிற ரேங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கிட்டத்தட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட கொஞ்சம் ஒத்து போகும்னு சொல்லலாங்க. ஸோ அதிகாரத்தில் உச்சாணியில் சிபிஐல இருக்கிறது டைரக்டர், அவருக்கு அடுத்து special director, additional director, joint director, deputy inspector general, superintendent of police, இது மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ரேங்க்ஸ் எல்லாம் இங்கே அப்படியே ஒத்து போகும். அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட் இருக்காங்க, இன்னொரு பக்கம் லா ஆஃபீஸர்ஸும் சிபிஐ சார்ந்த ரேங்க்ல இருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. சிபிஐ விசாரணையில எந்த மாதிரி புதிய உண்மைகள் வெளியே வர காத்திருக்கு நீங்க நம்புறீங்க? யாருக்கும் கட்சி பேதமோ இல்லைன்னா சித்தாந்த பேதமோ கிடையாது. அத்தனை உயிர்கள் பறிபோயிருக்குல்ல, அந்த எல்லா உயிர்களுக்கும் நியாயம் கிடைச்சா போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.